அதை தான் இங்கே காட்டுறோம். இணைய பல்கலைக்கழகத்தினுடைய நூலகம், அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய நூல்கள், இலக்கணம், சங்க இலக்கியம், 18 கீழ்கணக்கு நூல்கள் என்ற அந்த பல்வேறு வகைப்பாடுகள். அதனுடைய சிறப்புகள் என்று பார்த்தால் தேடுதல் வசதி, சொல் தேடல், எண் தேடல், பக்கம் தேடல் என்பதெல்லாம் இருக்கிறது. சான்றுக்காக நற்றிணையை காட்டியிருக்கிறேன். அதில் பல்வகையான தேடுதல்கள் இருக்கின்றன என்பதை அதில் குறிப்பிட்டிருக்கிறேன். அதற்கு மேலே அதில் மிக முக்கியமானது ஒன்றுக்கு மேற்பட்ட உரைகள். ஒரு உரையே இல்லாத பொழுது அந்த உரைகளை ஒப்பிட்டு படிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அதில் இன்னும் குறிப்பாக திருக்குறளை நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தமிழக முதல்வர் dr.kalaingar அவர்களுடைய உரையை கூட, அதாவது அதை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்கிறதுக்காக சொல்றேன், அந்த உரையை கூட அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதுக்கு மேல அந்த திருக்குறளை இசை வடிவிலும் கேட்கிற வசதி அந்த இணைய பல்கலைக்கழகம் செய்திருக்கிறது. அதே போல தமிழர்களுடைய பண்பாட்டுகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய சைவ, வைணவ, இஸ்லாமிய, கிறிஸ்தவ கோயில்களுடைய ஒளி ஒளி காட்சியாக அவற்றையெல்லாம் அமைத்திருக்கிறார்கள். அதே போல பரதநாட்டியம், காவடியாட்டம், நாதஸ்வரம், ஜல்லிக்கட்டு இது போன்றவற்றையெல்லாம் கூட அந்த தளத்திலே வழங்கியிருக்கிறார்கள். அதாவது இணைய பல்கலைக்கழக மின் நூலகம் என்பது வெறும் புத்தகம் மட்டும் இல்லாம இது போல பண்பாட்டு காட்சிகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. அதே போல இந்திய மொழிகளுடைய நடுவண் நிறுவனத்தை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். மதுரை ப்ராஜெக்ட் அவர்களை மிகவும் நன்றாகவே நாம் சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் இவர்கள் ஒரு முன்னோடியாக இருந்ததை செய்திருக்கிறார்கள். எந்த ஒரு சமூக கலாச்சாரத்திற்கும் அதனுடைய இலக்கியங்களை சிறந்த ஆதாரங்களாகும். அதனை உரியவாறு பாதுகாத்து உலகம் முழுவதும் வாழ்வோர் பகிர்ந்து கொள்ளும் வகையிலும் எதிர்கால சந்ததியினருக்கு கொண்டு செல்லும் வகையிலும் தொடங்கப்பட்டது. நமக்கு தெரியும், ஓலைச்சுவடியிலிருந்த பல வகையான Tamil இலக்கியங்கள்லாம் எப்படி அழிஞ்சு போச்சு, இனிமேல் அதை நம்ம பாதுகாக்கிறதுங்கிறது இணையத்தில் வச்சாதான் முடியும் அப்படிங்கிறத அவர்கள் முன்பாகவே 1998 பக்கமே அதை உணர்ந்து கொண்டு செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். அதே போல 300க்கும் மேற்பட்ட நூல்கள், அதே போல அகர வரிசை, கால வரிசை, நூல் வரிசை, அந்த வகையில் தேடுதல் வசதிகளை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இன்னும் பொருளடக்க அடிப்படையிலே அந்த தேடுதல் வசதியை வழங்க வேண்டும் என்பதை தான் நான் அவர்களிடம் ஒரு வேண்டுகோளாக வைத்தேன். அதே போல யார் வேண்டுமானாலும் மின்பதிப்பு செய்து அவர்களுக்கு உதவி இல்லை, Tamil மொழிக்கு ஒரு உதவி. இந்த மின்பதிப்பு செய்து அவர்கள்ட்ட நம்ம அனுமதி பெற்று அந்த தளத்தில் சேர்த்து விடுகிற அந்த உரிமையையும் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல 12 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சென்னை நூலகம் வணிக நோக்கில் தொடங்கப்பட்டது என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஒருங்குறியீட்டு முறையில் Tamil நூல்களை பார்க்கிற அந்த வசதியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதுதான் நான் பார்த்துட்டு தான் Tamil இணைய பல்கலைக்கழகத்துக்கு வேண்டுகோளாக சொல்வது என்னவென்றால், உங்களுடைய அந்த டேப்ல இருக்கிறத யூனிகோடுக்கு மாத்தி கொடுங்க, அது எல்லாருக்கும் நல்லதா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லுகிறேன். அதே போல அதுல என்னென்ன நூல்கள் கிடைக்குங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதுபோல் Tamil எழுத்தாளர்கள் பட்டியலை அதில் வழங்கியிருக்கிறாங்க. நமக்கு அது ஒரு பெரிய விஷயம். அதே போல Tamil அறிஞர்களுடைய பட்டியல், நாட்டுடைமையாக்கப்பட்ட நூல்களுடைய பட்டியல், இதெல்லாம் அவசியமானது. ஒரு சில தளங்களில் மட்டும்தான் இவையெல்லாம் கிடைக்கின்றன. அதே போல விருபா.com பற்றி மிக விரிவாக குறிப்பிட்டேன்.
தமிழில் இணையத்தில் வெளிவந்த முதல் தகவல் திரட்டு என்று அதை குறிப்பிடுகிறார்கள். அதே போல பதிப்பகங்கள், நூல்கள் இவற்றையெல்லாம் நாம வந்து அகரவரிசை, இடம், நாள், பதிப்பகங்கள் இது போல அடிப்படையெல்லாம், நூலாசிரியர் இந்த போல அடிப்படையெல்லாம் தேடி பெறலாம். அப்படிப்பட்ட வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறார்கள். இதை நான் குறிப்பிட்ட 1850 928 பக்கத்தில் உள்ள நூல்கள் 8114 பக்கங்களை கொண்ட 44 புத்தகங்கள் இணைக்கப்பட்டுள்ளன. அதே போல புத்தக கண்காட்சிகள், நாட்டுடைமையாக்கப்பட்ட அந்த பட்டியல், சாகித்ய அகாடமி விருது பெற்ற, தமிழக அரசுடைய விருது பெற்ற, தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள், இந்த பட்டியல் எல்லாம் அந்த விருபா.com கிடைக்கிறது. நூலகம்.net இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். இந்த விக்கிபீடியா உங்களுக்கு தெரியும். இந்த மாநாட்டில் வந்து தகவல் போட்டி ஒன்று வச்சு இந்த செய்திகளை சேர்க்கிற வழிகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு 2 மாதத்துக்கு முந்தி ஒரு அப்பீலே கொடுத்திருந்தாங்க அவங்க. ரொம்ப கடினமாக இருக்குது நிர்வகிக்கிறது, அதனால விரும்பியவர்கள் எங்களுக்கு வந்து பொருள் உதவி வழங்கலாம் என்று ஒரு அப்பீலையும் கொடுத்திருந்தாங்க. அதை பார்த்தப்ப எனக்கு ரொம்ப பயமாக போச்சு, நிறுத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லி. நல்ல வேளை இந்த மாநாடு வந்ததுனால அது வந்து கொஞ்சம் சிரமம் இல்லாமல் வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். இது நாம வந்து அவங்களுக்கு பொருள் உதவி கொடுக்கலன்னா கூட நான் Tamil விருப்பமுடையவர்கள்ட்ட கேட்கறது என்னன்னா, அதெல்லாம் பார்த்து பயன்படுத்துங்க. நம்ம பொருள் உதவி கூட செய்ய வேணாம், அவங்க எதாவது பார்த்துப்பாங்க. அதை பாருங்க, பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு பாராட்டுதல் மாதிரி சொல்லுங்க, இப்படி பார்த்தோம் உங்களுக்கு பயனுள்ளதா. அதே போல இந்த விக்கிபீடியாவிலையும் நம்ம தகவல்களை எழுதி யார் வேணுமானாலும் சேர்க்கலாம். இதுதான் என்னுடைய உரையினுடைய சாரம். எனவே என்னுடைய ஆதங்கம், அனைவரும் குறிப்பாக Tamil மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், ஆசிரியர்கள் கிடைக்கக்கூடிய இணையதளங்களை பயன்படுத்த வேண்டும். இப்படி பயன்படுத்துவதுதான் இணையத்திலே தமிழை வளர்ப்பதற்காக மொழியியல் அறிஞர்களும் தொழில்நுட்ப அறிஞர் பெருமக்களும் செய்கின்ற அந்த செயலுக்கு நாம் காட்டக்கூடிய நன்றி கடன் என்பதை கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி. சரியான நிமிடத்தில் 25 நிமிடத்தில் முடித்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கலாம், நீங்க அங்கே இருங்க. ஒரு இரண்டு கருத்துக்கள் நான் சொல்ல விரும்புகின்றேன். ஒன்று, இந்த அதாவது சில உதாரணமாக மின்னூல்கள் உருவாக்கி அவற்றை இணையத்தில் பதிப்பிக்கும் சில நிறுவனங்களை பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதில் மேலும் இரண்டு வலைப்பக்கங்கள். ஒன்று டிஜிட்டல் லைப்ரரி ஆஃப் இந்தியா. அவர்கள் மிக அதிகமான பல மொழிகளில் இந்திய மொழிகளான புத்தகங்களை மின்னூல்களாக ஆக்கி பதிப்பித்திருக்கின்றார்கள். அதில் Tamil மொழியும் அடங்கும். 5 மில்லியன் புக்ஸ் ப்ராஜெக்ட் என்பது அது. அடுத்ததாக Tamil மரபு அறக்கட்டளையும் பழம் மின்னூல்களை வலையேற்றம் செய்திருக்கின்றது. இதே போல நிறைய இருக்கின்றன இப்போ தகவலுக்காக. அடுத்தது என்னவென்றால், கல்லூரிகள் மாணவர்களோடு கலந்து பேசுகின்ற ஆசிரியர்கள் ஏதாவது சில கருத்துக்கள் என்று வரும்பொழுது அவற்றை அந்த மின்னூல்களை உருவாக்கி பாதுகாத்து வருகின்ற நிறுவனத்திற்கு மின்னஞ்சல் வழியாக அவ்வப்போது தெரிவிக்க வேண்டும் என்பது. அதாவது மாநாடுகளில் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வது ஒரு தேவைதான். அதே நேரத்தில் அதாவது இந்த மின்னூல்களை உருவாக்குபவர்களுக்கு ஃபீட்பேக் என்பது ரொம்ப முக்கியம். ஆக அவற்றை வழங்குவதற்கு பயன்படுத்துபவர்களும் தங்கள் கருத்துக்களை அவ்வப்போது அவர்களுக்கு வழங்க வேண்டும். அது இவர் வாசிப்பவர்கள் பயன்படுத்துபவர்களின் கடமை என்பது எனது கருத்து. வேறு ஏதும் கேள்விகள் இருந்தால் அடுத்த அடுத்த 5 நிமிடங்களில் நாம் சில கேள்வி பதில்களை இது தொடர்பாக வைத்துக் கொள்ளலாம். ஒரு கேள்வி முடித்தவுடன் உங்களுக்கு.
பேராசிரியர், நீங்க இணைய பல்கலைக்கழக இங்க இருக்கீங்க, இணைய பல்கலைக்கழகத்தையும் இருந்ததுனால் கேட்கிறேன். இந்திய நூலக சட்டத்தின்படி வெளியாகும் எல்லா நூல்களிலும் ஒவ்வொரு படியும் ஒரு சில குறிப்பிட்ட நூலகங்களுக்கு கண்டிப்பாக தரவே வேண்டும். Tamil நூல்களை பொறுத்தவரை அது கன்னிமரா நூலகத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு சட்டம் இருக்கிறது. அதே போல ஆய்வேடுகள் எல்லாவற்றையும் அந்தந்த பல்கலைக்கழகங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்ற சட்டமும் இருக்கிறது. ஆனால் கன்னிமரா நூலகத்துக்கு என்ன நூல்கள் வருகின்றன என்ற பட்டியலும் தெரிய வேண்டும். அது எப்போது வெளிவந்தது என்று எந்த நூலையும் அவர்களிடம் போய் நாம் கேட்டு பெறக்கூடிய ஆற்றல் இருக்க வேண்டும். இருக்கிறதா என்று தெரியாது, ஆனால் சட்டம் அதுதான். அதே போல சென்னை பல்கலைக்கழகத்தில் யார் என்ன ஆய்வு செய்திருந்தாலும் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும். அதை வலையேற்றுவதில் அவர்களுக்கு என்ன சிக்கல் இருக்கின்றன என்றும் எனக்கு தெரியவில்லை. நீங்கள் இரண்டையும் குறிப்பிட்டதால் அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? அந்த
அவர்கள் குறிப்பிட்டதை போல அந்த காப்பிரைட்டிங் பிரச்சனை அது போலலாம் இருக்கதான் செய்யுது. எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து இணையத்தில் இனிமேல் கொடுத்து தீரணும், கட்டாயம் அவசியம். ஐயா சொல்ற மாதிரி அதுக்கு ஏதாவது சிக்கல்கள் இருக்குமானால் அதை வந்து தீர்க்கிறதுக்கு அரசாங்கம் தான் அது முயற்சி பண்ணணும். இப்போ நான் Tamil இணைய பல்கலைக்கழகத்தில் இருக்கும்பொழுது இதே போல் காப்பிரைட்டிங் பிரச்சனை சிலது வந்தது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அப்போ இருந்த இயக்குனர் டாக்டர் சங்கரநாராயணன் அவர்கள்ட்ட சொல்லி சில பேருக்கு எழுதணும். அவங்க வந்து புதுசாக வந்தது, ரொம்ப காலத்துக்கு முந்தி வந்தது, 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது, இதை பற்றிலாம் கவலைப்படாமல் நாங்கள் எழுதுனதுல ஏறக்குறைய ஒரு 95% எல்லாருமே வந்து கொடுத்துட்டாங்க. அந்த முயற்சியை அவர்கள் மேலும் தொடர்ந்து அப்படி செய்ய வேண்டும். அப்படி ஏற்கனவே ஏற்றப்பட்ட நூல்களை செய்கிறார்களா செய்யலைன்னாலும் இனிமேல் நம்ம அதை வாங்கி அப்படி செய்யலாம். அதே போல Tamil நூல் அப்படின்னு ஒரு நூல் திருவாரூர்ல இருந்து ஒருத்தர் போட்டிருந்தாரு. அதை உடனடியாக கேட்டோம் நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு பதிப்புரிமை வேணும்னு. அவர் நூலோட அனுப்பிச்சுட்டார். அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு படியை மட்டும் கொடுத்து நீங்கள் இணையத்தில் ஏற்றுங்கள், எல்லாருக்கும் தெரியணும், அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அதனால ஆர்வமானவர்கள் இருக்கிறார்கள், அந்த முயற்சியில நம்ம எடுக்க வேண்டும். அதே போல அந்த ஆய்வு கட்டுரைகள்லாம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது வருத்தமானதுதான். பல்கலைக்கழகங்கள் கூட அந்த பட்டியலை நிர்வகிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அப்படி நிர்வகிச்சாதான் நம்ம போய் பார்க்க முடியும், மாணவர்களை பாருங்கன்னு சொல்ல முடியும். இதுவரைக்கும் என்ன நடந்திருக்குதோ அதை வந்து இணையத்துல கொடுக்கணும், குறைஞ்சபட்சம் அந்தந்த பல்கலைக்கழகத்தினுடைய இணையதளங்கள்ல கொடுக்கணும் அப்படிங்கிறது வேண்டுகோள்.